திருமணம் எனும் நிக்காஹ் பாகம் 16. தன்னுடைய அறையில் வேலை செய்து கொண்டிருந்தாள் ஜஸ்மின். இன்று அவளுக்கு விடுமுறை. அனு காலேஜ் போயிருந்தாள். தனியாக இருக்க அவளுக்கு போர் அடித்தது. கிச்சனில் வேலை செய்யலாம் என்று பார்த்தாள். சிவகாமியும் சுந்தரியும் அவளை எதுவும் செய்ய விடவில்லை. அதனால் அவளுடைய அறையை சுத்தம் செய்தாள். பின்னர் குளித்துவிட்டு தன்னுடைய துணிகளை அயன் செய்தாள். மதிய உணவுக்கு பிறகு அனைவரும் உறங்க சென்று விட்டனர். அவளுக்கு பகலில் தூக்கம் வராது. அணுவின் தோளில் எம்ப்ரோடியன் போட்டுக்கொண்டு பல்கனியில் அமர்ந்திருந்தாள். மதிய நேரம் என்பதால் அவளுக்கு பெல்கனியில் நன்றாக காற்று வந்தது. அவளுடைய போனில் அவளுக்கு பிடித்த பாடல்களை கேட்டுக்கொண்டு வேலை செய்தாள். மதியம் வீட்டிற்கு வந்த கிருஷ்ணா ஜஸ்மின் ரூமில் பாடல் சத்தம் கேட்டு அவள் இருப்பதை அறிந்தான். அவளுடைய ATM கார்டை கொடுக்கச் சென்றான். அறையில் கதவு திறந்து வைத்திருந்தாள் ஜஸ்மின். உள்ளே செல்ல தயங்கியவன் ஜஸ்மினின் குரல் கேட்டு உள்ளே நுழைந்தான். பல்கனியில் கூந்தல் காற்றில் நடனமாட, கைகள் வேலை செய்ய, இதழ் புன்னகையுடன் பாடலோடு சேர்ந்து பாடிக்கொண்டிருந்தாள் ஜஸ்மின். அவன் கண்களுக்கு தேவதையாகவே தெரிந்தாள். முன்பே வா என் அன்பே வா என்ற பாடலை பாடிக்கொண்டு திரும்பியவள் அங்கே கண்களில் காதலுடன் நின்றான் கிருஷ்ணா. கிருஷ்ணாவின் பார்வையில் கரைந்து விட்டாள். பாடல் ஓடிக்கொண்டே இருக்க தான் காண்பது கனவா நினைவா என்று புரியாதவள் கண்களை இறுக்க மூடி திறந்தாள். அவளது சைகையை புரிந்தவன் சிரித்து கொண்டே, நான் உண்மைதான் ஜஸ்மின், உன் கனவு இல்லை என்றான். சற்று தடுமாறியவள் எழுந்து தலை குனிந்து நின்றாள். அவள் முகம் ரோஜாவாக மாறியது. அவளின் தடுமாற்றத்தை புரிந்து கொண்டவன், சொரி, கதவு திறந்திருந்தது. அதோடு உன் ரம்மியமான குரலோ என்னை ஈர்த்து விட்டது. ஈர்ப்பால் என்னை அறியாமலே உள்ளே வந்துவிட்டேன். சொரி என்று மறுபடி சொல்ல, இல்லை பரவாயில்லை என்று தடுமாறியவள் இதயம் படபடக்க ஆரம்பித்து விட்டது. ஜஸ்மின், உன்னுடைய ATM card வந்துடுச்சு, அதுதான் கொடுத்துட்டு போகலாம்னு வந்தேன். இந்தா வாங்கிக்கோ. இனி தயக்கம் இல்லாமல் உனக்கு என்ன வேணுமோ நீ வாங்கிக்கோ என்று சொல்லி கொடுத்துவிட்டு திரும்பியவன், அப்புறம் என் தோள் என் மாமா பொண்ணு மட்டும்தான், வேற யாரையும் சாய விட மாட்டேன் என்று கண்ணடித்துவிட்டு சென்றான். ஜஸ்மினின் இதய துடிப்பு அவளுக்கே கேட்டது. அவளுக்கு ஒன்றுமே புரியல. பாடல் வரிகளை யோசித்தாள். தேன்மலை தேக்குக்குள் நீதான், உந்தன் தோள்களில் இடம் தரலாமா, நான் சாயும் தோள் மேல் வேறாரும் சாய்ந்தால் தகுமா. அல்லா, கிருஷ்ணா என்ன சொல்ல வர்றாருன்னு புரியலையே. அவருக்கு மாமா பொண்ணு இருக்கிறதா அனு இதுவரைக்கும் சொல்லவே இல்லையே. அப்போ நாம தான் அவரும் நம்மளை விரும்புகிறாருன்னு தப்பாக நினச்சிட்டோமா? இதெல்லாம் ஒத்து வராது, வேண்டாம்னு தானே நினைச்சேன். ஆனால் ஏன் அவருக்கு மாமா பொண்ணு இருக்குன்னு சொன்னால் நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது? ஏனோ அவளுக்கு மனசுக்கு ஓரமாய் போராட்டமாக இருந்தது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அனு வந்ததும் ஜஸ்மின் முகம் வாடி இருப்பதை கண்டவள் ஜஸ்மினிடம் கேட்பதற்கு அவள் ஒன்றுமில்லை என்று சொன்னாள். அவள் வாப்பாவை நினைச்சு கவலைப்படுறா போல நினைச்சு அனுவும் அவளை மரவீட்டிற்கு போகலாம்னு அழைச்சிட்டு போனாள். யோசனையாக நடந்த ஜஸ்மின் படியில் இடறி விழுந்து அவளது நெற்றியில் மணிக்கட்டிலும் அடிபட்டு விட்டது. அனுவின் குரலில் ஓடி வந்த சிவகாமியும் சுந்தரியும் ஜஸ்மினை எழுப்பி அருகிலிருந்த சோபாவில் அமர வைத்தனர். நெற்றியில் பட்ட அடி வீங்கிவிட்டது. வலது கை மணிக்கட்டு அவளுக்கு வலித்தது. சத்தம் கேட்டு வந்த கிருஷ்ணா ஜஸ்மினை பார்த்து என்ன ஆச்சு என்றான். அவள் படியில் விழுந்துட்டா அண்ணா என்றாள் அனு. கிருஷ்ணா குரல் கேட்டதும் ஜஸ்மினுக்கு கண்களில் நீர் கோர்த்தது. அவள் நெற்றியை கையை வைத்து பார்த்தான். அவள் கண்கள் கலங்குவதை பார்த்ததும் மனம் வலித்தது. அனு, நீ கிளம்பு, நம்ம ஜஸ்மினை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகலாம் என்றான் கிருஷ்ணா. இல்லை வேண்டாம், எனக்கு சரியாகிவிடும், மருந்து போட்டால் போதும் என்றாள் ஜஸ்மின். தனக்காக அவன் பதறுவதை பார்த்தால் ஜஸ்மினுக்கு ஆச்சரியமாக இருந்தது. மாமா பொண்ணு மேல பாசம் வச்சிருக்கிறவர் நம்மளுக்காக ஏன் இவ்வளவு பதறார்? கிருஷ்ணா அவள் பேச்சை கேட்காத, நீ சௌந்தர்யாவுக்கு ஃபோன் பண்ணு, அவளை வர சொல்லு என்றார் பார்வதி அம்மா. சௌந்தர்யா அவங்க குடும்ப டாக்டர். அவர் வந்து ஜஸ்மினை செக் பண்ணிட்டு ஜெல் மற்றும் பெஜின் கிளீசர் எழுதி கொடுத்தார். கையை மட்டும் 2 நாளைக்கு எதுவும் வேலை செய்யாமல் வச்சுக்க சொன்னார். ஜஸ்மினை ரெஸ்ட் எடுக்க சொல்லி அவருக்கு இரவு உணவு கூட ரூமிலேயே கொடுக்க சொன்னார் பார்வதி. இரவு ஜஸ்மினுக்கு துணையாக அனு அவளுடைய அறையில் படுத்திருந்தாள். கிருஷ்ணாவும் ஜஸ்மினை பார்க்கணும் போல இருந்தது. கதவை தட்டி உள்ளே வந்தவனை பார்த்து சிரித்தாள் அனு. அவளை முறைத்தவன், இப்போ உனக்கு பரவாயில்லையா ஜஸ்மின்? டேப்லெட் எல்லாம் போட்டியா? ஜெல் போட்டியா? அவனுடைய கேள்விகளுக்கெல்லாம் தலை அசைத்தாள். கண் கலங்கியதும் டயர்டா இருக்குன்னு நினைச்சிட்டு கிருஷ்ணா குட் நைட் சொல்லிட்டு கிளம்பினான். ஜஸ்மினுக்கு தான் ஒரு மாதிரி இருந்தது. அவளை பார்த்து குழம்பிய அனு, ஏன் என்ன ஆச்சு மச்சி, ஏன் டல்லா இருக்க, எதுவும் பிரச்சனையா, என்கிட்ட சொல்லு என்றாள். அனு, ஒன்றும் இல்லை அனு என்று சொல்லி விட்டு படுத்து கொண்டாள். தூக்கம் வராமல் திரும்பி திரும்பி படுத்தாள். அணுவிடம் கேட்கலாமா என்று யோசித்தவள் சட்டென்று அணுவிடம், உங்களுக்கு மாமா யாரும் இருக்காங்களா என்றாள். கேள்வி புரியாமல் அனு பார்க்க சற்று தயங்கியவள் ஜஸ்மின், இல்லை உங்களுக்கு மாமா பொண்ணு யாரும் இருக்காங்களான்னு கேட்டார். இல்லை, இங்க பெரியப்பாவுக்கு ஒரே ஒரு அக்கா தான், என் அம்மாவோட தம்பிக்கு 2 பையன்தான். குழம்பிய அனு, ஏன்னு மச்சி கேட்குற என்றாள். இல்லை சும்மா தான் என்று சொல்லிட்டு அப்புறம் ஏன் கிருஷ்ணா அப்படி சொன்னார் யோசித்துக்கிட்டே மாத்திரையினால் உறங்கி போனாள் ஜஸ்மின்.